Hello friends, welcome to En Veettu Samayal. En Veettu Samayalல இன்னைக்கு மத்தியானம் ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். நான் இங்கே இங்கே கார்ன் எடுத்து வச்சுருக்கேன். ம மஷ்ரூம் கார்ன் வச்சு பிரியாணி செய்ய போகிறேன். மஷ்ரூமை வச்சு மஷ்ரூம் பெப்பர் கிரேவி பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். முதல்ல நம்ம பெப்பர் கிரேவி பண்ணிக்கலாம், மஷ்ரூம் பெப்பர் கிரேவி. அதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாகட்டும். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் இங்கே ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும் இதெல்லாம். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க, அந்த ரா ஸ்மெல் போகட்டும். இதுக்கு தேவையான மசாலால சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் பொடி, ரெண்டு ஸ்பூன் தனியா பொடி. இது எல்லாமே நம்ம ஊர் ஷாப்பில் உங்களுக்கு கிடைக்கிது ஃப்ரெஷ்ஷாக. நீங்கள் வாங்கிக்கலாம், ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.
என் வீட்டு சமையலில் இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகள் எல்லாமே கிடைக்கும். எங்ககிட்ட சாம்பார் பொடி, குழம்பு பொடி, chicken masala, mutton masala, chicken sixty five, mutton sukka, garam masala, fish fry, மீன் குழம்பு பொடி, இடியாப்ப மாவு வகைகள், சிறுதானிய சத்து மாவு வகைகள் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லை, பேறுகால குழம்பு பொடி, பூசு மஞ்சள், குழந்தைகளுக்கான குளியல் பொடி, தாளிப்பு வடகமும் இருக்கு. இப்போ புதுசாக நாங்கள் ஹேர் ஆயிலும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். தேவையானவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல கால் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ண ஏழு நாட்களுக்குள்ள உங்களுடைய பொருட்கள் உங்க வீடு தேடி வரும். Thank you.
இப்போ இதையும் நல்லா இந்த எண்ணெயிலேயே லைட்டாக வதக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். உப்பை போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி. இது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நாம் அந்த மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். பெப்பர் கிரேவிக்கு பெப்பரை தூள் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே ஒரு ஸ்பூன் பெப்பர் வச்சுருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் சோம்பு. இதை ரெண்டையும் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கிரேவி கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த மஷ்ரூம் கட் பண்ணி வச்சிருக்க மஷ்ரூமே இதில் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கருவேப்பிலை தூவி விட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ இங்கே மாற்றி வச்சுட்டு நான் இதில் பிரியாணி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுறேன்.
ஆ பண்ணுங்க பண்ணுங்க.
ஓகேவா? ஆமாம். ம்
நீங்கள் என்ன செஞ்சாலும் நாங்கள் வீடியோ எடுப்போம்.
மஷ்ரூம் கிரேவி அங்கே வெந்துட்டுருக்கு. நாம் அதுக்குள்ளே நம்ம பிரியாணிக்கு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரே மாதிரி பிரியாணி செய்கிறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாம். இப்போ இதில் நாம் தாளிக்கிறதுக்கு ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, அன்னாச்சிப்பூ, ஒரு லவங்கம், ஒரு ஏலக்காய். இது வந்து அன்னாச்சிப்பூ. இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இங்கே ரெண்டு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அரிசி தான் எடுத்திருக்கேன், அதனால நான் ஒரு பச்சை மிளகாய் தான் சேர்க்குறேன்.
நம்ம ஃபேமிலிக்கு அது போதும்.
ஏன்னா காரம் சாப்பிட மாட்டோம் நாங்கள், லிமிட்டாக தான் சாப்பிடுவோம்.
ஆ அப்படி சொல்லு. சாப்பாடுமே லிமிட்டாக தான் சாப்பிட்றோம், அதுக்கு மேலே சாப்பிட மாட்டோம்.
ஆ சாப்பாடுமே ஆமாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் இப்போ இந்த தக்காளியை சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும். இந்த மஷ்ரூம் இங்கே வெந்துட்டுருக்கு. சூப்பரா.
சூப்பர், நல்லா வந்திருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஆமாம், நல்லா இருக்கு.
என்ன
இன்னும் கொஞ்சம் அந்த இது வே ஸ்மெல், ரா ஸ்மெல் இருக்குது, அது போகட்டும்.
ம் காளான் ராஸ் பண்ணலாம்.
ஆ அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது கூடயே கொஞ்சம் புதினா கொத்தமல்லி இதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். வதங்கின அப்புறம் நம்ம கார்னை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் மஞ்சத்தூள். இது நம்ம ஊர் ஷாப்பு பிரியாணி மசாலா. இது வந்து நான் சாதா பிரியாணி மசாலா தான் போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் ரைஸுக்கு ஒன்றரை ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கங்க. எல்லாருமே அளவு கேட்குறீங்க. ஒரு ஸ்பூன் ரைஸுக்கு இந்த ஸ்பூனில் நான் ஒன்றரை ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் பாய் வீட்டு பிரியாணி வாங்கினீங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்தாவே போதும். ஏன்னா அதில் வந்து ஏலக்காய் இதெல்லாம் வந்து ஸ்பைசஸ் வந்து நிறையா இருக்கும். அதனால ஒரு அரை ஸ்பூனா இல்லை ஒரு ஸ்பூனாக மட்டும் நீங்கள் சேர்த்துக்கங்க. இது நான் சாதா பிரியாணிங்கிறதுனால ஒன்றரை ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கட்டும்.
மசாலா பிரியாணி மசாலா போட்ட உடனே எப்படி ஸ்மெல் வருது பாரு.
ஸ்மெல்லு அது முந்தா நேற்று தான் அரைச்சி வந்தது ஃப்ரெஷ்ஷாக.
ம் ம் வா. ம். அதனால தான் நம்ம இதில் வாரம் வாரம் எடுக்கிற மாதிரி வச்சுக்கிறோம்.
ஆமாம், அதான் அதான் நல்லா இருக்குது.
ஆ.
அந்த ரா
வாங்குறவங்களுக்கு அதை அந்த வாரம் வாரம் அரைச்சி வருது அப்படிங்கிறதனோட ஸ்மெல் வந்து அரோமா வந்து நல்லா கிடைக்கும்.
நான் நல்லா இருக்கும். ம் ஆமாம்.
அது
இந்த களி வச்ச இந்த கார்னை சேர்த்துக்கலாம்.
Sweet corn.
Sweet corn. நான் உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் வத்தப்பொடி கூட இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் நான் பச்சை மிளகாய் எங்களுடைய பிரியாணி மசாலா காரமே எங்களுக்கு போதும். உங்களுக்கு மேல் கொண்டு வேணும் அப்படின்னா நீங்கள் தனி வத்தப்பொடியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே அந்த பெப்பரை போட்டுட்டு வந்துடலாம். பெப்பர் ஃப்ரையில் கிரேவி நல்லா சுண்டி வந்துடுச்சு. இந்த கிரேவி பதமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதுக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அதனால இந்த இந்த இதுக்கே நான் நிப்பாட்டிடுறேன். இப்போ இதில் பெப்பரும் சோம்பும் அடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பொடியை இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த
உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு.
இன்னொரு கரண்டி போடுங்கம்மா, ஒரு அரை கரண்டி பெப்பரை.
ரொம்ப காரமாலாம் இருக்கும்.
இல்லை இல்லை, கம்மியாக தான் இருக்குது.
காரம் கம்மியாக இருக்கா?
அதை பெப்பர் இது வந்தால் தானே நல்லா இருக்கும் நமக்கு.
காரம் வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ம்.
ஆ சரி, இதோட இன்னொரு இன்னொரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அவருக்கு கொஞ்சம் காரம் வேணுங்கிறார் இன்னைக்கு.
பின்ன பெப்பர்னு போட்டு பெப்பரே போடாமல் போட்டோம்னா நல்லா இருக்காதுல்ல.
ஆ நான் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், அந்த பெப்பர் ஸ்மெல் கொஞ்சம் போகட்டும்.
பெப்பரும் ராவா ஸ்மெல் இருக்குங்க.
ஆ
ம். எல்லாமே ராவாக தான் இருக்குது. ம். புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்கப்பா, நான் அவ்வளோதான் சொல்வேன்.
பெப்பர் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி ஆஃப் பண்ணிடணும். ஃபினிஷ் ஆயிடுச்சு. இதை நான் ஆஃப் பண்ணிடுறேன். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த பிரியாணியை ஃபினிஷ் பண்ணிடலாம். நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். இதில் ரெண்டு டம்ளர் தண்ணி இதுக்கு ஊற்றிக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி. இது நல்லா கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரம் இதெல்லாம் பார்த்துக்கங்க. பத்தலைன்னா போட்டுக்கலாம். கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த அரிசியை நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் எலுமிச்சை சாறு, அவ்வளோதான். மூடி வச்சுட்டு ஒரு விசிலுக்கு ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு சாலட் பண்ணிக்கலாம். அதுக்கு பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கேரட் துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன தக்காளி, ஒரு வெள்ளரிக்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெப்பர். இந்த பிரியாணிக்கும் இந்த கிரே மஷ்ரூம் கிரேவிக்கும் இந்த சாலட் செய்கிறேன் நான். இதுக்கு லெமன் க்ரஸ் ஊற்றுறதுனா ஊற்றிக்கலாம். எங்களுக்கு யாருக்கும் ஒத்துக்காது, அதனால் நாங்கள் சேர்க்கறது இல்லை. அவ்வளோதான், சாலட் ரெடி ஆயிடுச்சு. மூடி வச்சிடுறேன். இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, பார்த்துடலாம். சூப்பராக,
சூப்பராக வந்திருக்கு.
ஆமாம், சூப்பராக வந்துடுச்சு பிரியாணி. செமல.
வாசனையே கும்முன்னு இருக்குமா.
ஆ, அவ்வளோதான்,
ரைஸும் பாரு நல்லா பொழு பொழுன்னு வந்திருக்கு பாருங்க.
பொழு பொழுன்னு வந்திருக்கு. அந்த நம்ம லெமன் ஊற்றுறோம் இல்லையா, அதுலேயே ரைஸ் வந்து நல்லா பொழு பொழுன்னு தான் வரும். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம். வாட்டர் மெலன் இப்போ தான் வாங்கிட்டு வந்து டிசைனாக கட் பண்ணி கொடுத்துருக்காரு எனக்கு. அதுதான் இங்கே வச்சுருக்கேன் நான். அப்படியே சூப்பரான லஞ்ச் மெனு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, அவர் எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காரு. என் வீட்டுக்காரரு
யாரு?
என் வீட்டுக்காரரு
ம்.
sweet corn biryani, mushroom pepper fry, salad, இதெல்லாம் எங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு இப்போ சாப்பிட்றதுக்கு, சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பரான லஞ்ச் காம்போ. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் சொல்லுங்க. எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. இதை சாப்பிடுவா? ம், சூப்பராக இருக்கு டேஸ்ட்டு. நான் அன்னைக்கு வாங்கிட்டு வந்தது கூட கொஞ்சம் நல்லாவே இல்லை, ருசியே இல்லை. இன்னைக்கு நல்லா இருக்கு.